kovai Saravanampatti அடுத்த காளப்பட்டி பகுதியில் கடந்த 2017வது ஆண்டு கல்கத்தாவை சேர்ந்த நிதிஷ்குமார் என்பவரது ஐமாமி ரியாலிட்டி என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனம் சுமார் 64 ஏக்கர் பரப்பளவில் 912 வீட்டுமனை விற்பனையை தொடங்கியது. இந்நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, கிளப் ஹவுஸ், மின்சார விளக்கு, மழைநீர் வடிகால், குடிநீர் வசதி, சாலை வசதி போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்தது. ஒவ்வொரு உரிமையாளரிடமும் கிளப் ஹவுஸ் தொகையாக 1,20,000 என்ற அடிப்படையில் சுமார் 10 கோடியே 67 லட்சத்தை வாங்கியுள்ளது. ஆனால் இதுவரை கிளப் ஹவுஸ் கட்டித்தராமல் பொதுமக்களை நம்ப வைத்து சுமார் 900 வீட்டுமனைகளை விற்பனை செய்தது. மாநகராட்சி இடமிருந்தும் வீட்டுமனை அங்கீகாரம் பெறாமல் வீட்டுமனைகளாக பிரித்து விற்பனை செய்து மோசடி செய்துள்ளது. கடந்த 6 ஆண்டுகளாக எந்தவிதமான அடிப்படை வசதிகளையும் செய்து தரவில்லை. இந்நிலையில் குடியிருப்பு வாசிகள் மாநகராட்சி ஆணையாளரிடம் மனு அளித்தனர். எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணத்தினால் குடியிருப்பு நலசங்கத்தை சேர்ந்த பொதுமக்கள் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவில்பாளையம் காவல்துறையினர் பொதுமக்களிடமும் நிறுவனத்தின் மேலாளரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். காவல்துறையின் அறிவுறுத்தலின் பேரில் குடியிருப்பு நலசங்கத்தினர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் செய்து வந்ததை கலந்து சென்றனர். மேலும் பொதுமக்கள் கூறும்போது, இந்த பகுதியில் எந்தவிதமான அடிப்படை வசதிகளும் தெரு விளக்குகளும் இல்லாத காரணத்தினால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடந்து வருவதாகவும் பெண்கள் வெளியில் நடமாட முடியாத நிலை உள்ளதாகவும் தெரிவித்தனர். இப்பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் தலையிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
குட் ஈவினிங் சார், நான் சௌமியா பேசுறேன். இங்க இமாமி ஏரோ சிட்டில இருக்கோம் நாங்க. இது எங்க இருக்குன்னா பிஹைண்ட் எஸ்விபி டெக் பார்க் காலப்பட்டியில இருக்கும். நாங்க இங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 இயர்ஸ் பக்கம் ஆகுது. இதுக்கு முன்னாடி ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க, ஒரு 40 to 60 residents இருக்காங்க. அவங்க எங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்தாங்க. எங்களுக்கு வந்துட்டு இமாமி ஏரோ சிட்டில இருந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்த எந்த அம்யூனிட்டிஸுமே எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. அடிப்படையா எங்களோட தண்ணி, லைட்டு எதுவுமே இல்லைங்க. ராத்திரியில ஒரு குழந்தைய வச்சுட்டு கடைசி இது சைட்ல உட்காந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு 20 நாளுக்கு முன்னாடி ஏர்போர்ட் சைட்ல வந்து எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி வந்து கார்ல இருந்துட்டு ஒரு கப்பிள்ஸ் வந்து இருந்துட்டு போறாங்க. எங்களால யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் நடந்தாலும் நடக்கும் எங்க ஏரியால. இங்க யாருமே அதை அட்ரஸ் பண்றதுக்கு இல்ல. நாங்க இன்னைக்கு காலையில 9:30 இருந்து இங்க உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இங்க வந்து சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு யாருமே இல்ல. வாஷ்ரூம் போறதுக்கு வாஷ்ரூம் இல்ல. எதுவுமே ஃபுட் இல்லாம குழந்தையோட வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கோம். இவ்வளோ ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க. நாங்க என்னோட சைட்ல இருந்து நாங்க தண்ணி இல்ல, வாட்டர் இல்ல, லைட் இல்லன்னு தான் நாங்க பேசுறோம். எங்களுக்கு அது பேசிக்கா எங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு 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 ரெசிடென்ட்டும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 1.5 லட்சம் கிட்டத்தட்ட 60 ரெசிடென்ட்ஸுமே இங்க 930 சைட் இருக்கு. அவ்வளோ பேருமே 1.5 லட்சம் கொடுத்துட்டு கிளப் ஹவுஸ் கொடுத்துருக்கோம். இன்னும் அந்த அம்யூனிட்டிஸ் வந்துட்டு இன்னும் அது இன்னும் எழும்பவே இல்லை, அப்படியே பேசிக் லெவல்லே இருக்கு. ஸோ நீங்க மத்தவங்க கிட்டயும் கேட்டு பாருங்க அவங்களோட என்ன கஷ்டம்னு சொல்லிட்டு.
விற்கும் போது இது வந்து ஆக்சுவலாக ஒரு கேட்டட் கம்யூனிட்டின்ற அளவுக்கு தான் எங்களுக்கு வந்து சொன்னாங்க. கிளப் ஹவுஸ் ஆகட்டும், எஸ்டிபி ஆகட்டும், அப்புறம் அந்த ரோட் ஃபெசிலிட்டி, ஸ்ட்ரீட் லைட்ஸ், இது எல்லாமே ப்ரொவைட் பண்றதா தான் சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு கிளப் ஹவுஸ்க்கும் ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சர் அவங்க இன்னும் கொடுக்கல. அப்புறம் ஒரு பேசிக் கம்யூனிட்டிஸ் கூட இங்கே இல்லை. சாதாரணமாக எல்லா இடத்துலையும் இருக்க street lights, road facility, water facility, STP மெயினாக இது எதுவுமே இங்கே இல்லை.
இது ரொம்ப பேசிக் கம்யூனிட்டிஸ் கூட இல்லாத அளவுக்கு இங்க இருக்க வேண்டியதா இருக்கு. இது கார்பரேஷன் தான் சார். இவங்க சைட்ல இருந்து நாங்க கார்பரேஷனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சுன்னு சொல்றாங்க. பட் கார்பரேஷன் சைட்ல இருந்து இவங்க ஃபுல்லி இன்னும் ஹேண்ட் ஓவர் பண்ணலன்னு சொல்றாங்க. எல்லாருமே பே பண்ணியாச்சு சார். ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் எல்லா டாக்ஸும் நாங்க பே பண்ணிட்டு தான் இருக்கோம். இமாமி ஏரோ சிட்டி அவங்க கார்பரேட் கம்பெனி தான் சார். இமாமி ஏரோ சிட்டி தான், கல்கத்தால பேஸ்டு தான். நிதிஷ்.
நாங்கள் வந்து 2001 வந்து இந்த லேஅவுட் வாங்கினோங்க. 21ல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த road, light, under ground drainage இருக்குது, எல்லாம் இருக்குன்னு சொல்லி தான் எங்களுக்கு விற்றாங்க. நாங்களும் எல்லாம் வாங்கி வீடு கட்டி நாங்கள் தான் ஃபஸ்ட்டு குடி வந்ததுங்க. வந்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா லைட் எரியறது இல்லைங்க. கேட்டால் கரண்ட் பில் வர்றதுனால ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்கிறாங்க. இது வந்து விற்றது வந்து எங்களுக்கு வந்து சோமு அவங்க குரூப் தாங்க. நாங்கள் வந்து அவங்களே கூப்பிட்டு வச்சு கவுன்சிலர் மீட்டிங் போட்டு எல்லா மீட்டிங்லேயும் கேட்டாங்க. ஆனால் கேட்டதுக்கு எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க, கவுன்சிலர் தண்ணி வரணும்னா டேங்க் கட்டியிருக்கணும், அதனால நீங்கள் வந்து டேங்க்கு கட்ட சொல்லுங்க, அதனால நாங்கள் பண்ணித்தரோம் அப்படிங்கிறாங்க. லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கார்பரேஷன்ல சரண்டர் பண்ணலைங்கிறாங்க. அதனால அவங்க நாங்கள் கொடுக்க முடியாதுங்க, அதனால நீங்கள் வந்து இருக்கிற லைட்டை எரிய வைங்கிறாங்க. எரிக்கிற லைட் எரிய வைக்கணும்னா இவங்க கரண்ட் பில் வருதுன்னு ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் நடக்குதுங்க. வண்டிக்கு கொண்டாந்து நிறுத்திக்கிறாங்க, கார்ல வர்றாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, என்னென்னமோ நடக்குதுங்க. நாங்களாம் எப்படி குடியிருக்கிறதுங்க? பாம்பு வருதுங்க, டிச்சு கிளீன் பண்றதே இல்லைங்க, கொசு, டெங்கு வந்தது, இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்குது. நாங்களே எங்க கை காசு போட்டு நாங்க எங்க வீட்டு அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட நாங்க கிளீன் பண்ணிக்கிறோங்க. இதை கேட்கறதுக்கு வந்து காலையில வந்து 9 மணிக்கு வந்து இதெல்லாம் எப்ப பண்ணி தருவீங்க அப்படின்னு கேட்டா ஒரு பதிலும் பேச மாட்டேங்கிறாங்க. கல்கத்தாவில கூப்பிட்டு கேட்டு சொல்லுங்க அப்படின்னா அவங்க குப்தா சார் இருக்கிறாரு, குப்தா சாருன்னு. குப்தா சாரவே நாங்க 4 வருஷமா பார்த்தாச்சுங்க. அவரு மீட்டிங்க்கு வராரு, பண்ணிடலாமா பண்ணலாமா அப்படின்ட்டு போறாங்களோ ஒன்னும் பண்றது கிடையாதுங்க. 1,20,000 ரூபாய் நாங்க கொடுத்துருக்குறோங்க கிளப் ஹவுஸ்க்குன்னு சொல்லி. மொத்தமா ஒரு ஆளு ஒரு சைட்டுக்கு வந்து 1,20,000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது 930 சைட்டுக்கு 10 கோடியே 65 லட்சம் கொடுத்துருக்காங்க. ஆனா வேலையே நடக்கலைங்க. அப்படியே அந்த பில்டிங்க அப்படியே நிக்குது. இதை கேட்க போனா எங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்க. கமிஷனருக்கு கொடுத்துருக்குறாங்க, நீ அடுத்தது வந்து கலெக்டருக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கிறாங்க. கமிஷனரும் வந்து லெட்டர் வாங்கி எல்லாம் அவங்கவுங்க வச்சுக்கிட்டாங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க.